வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்று தேய்பிறை சஷ்டி. ஆமாங்க, முருகனுக்கு விரதம் இருக்கிறவங்க இருக்கலாம். இன்றைய நாளில் சஷ்டி விரதம் இருந்து மாலையில் முருகனுடைய அபிஷேக ஆராதனைகளை பங்கெடுத்துக்கிட்டிங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம், அதாவது சந்தான பாக்கியம் கிடைக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும் கருத்து இல்லை. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது ஆன்றோர் வாக்கு. அதன்படி சஷ்டி விரதம் உங்களுக்கு கை கொடுக்கும். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு காலம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்டம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் திசை தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்கு நிகழும். இன்றைய திதி இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை சஷ்டி திதி, அதன் பிறகு சப்தமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை பூச நட்சத்திரமும், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை ஒன்பது மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை கரசை கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரை வணிசை கரணம், அதன் பிறகு பத்திரை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி பதினான்கு நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு இன்று இரவு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று இரவு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை மூல நட்சத்திரமும், அதன் பிறகு பூராட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருட்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் உங்களை எந்த விதத்திலையும் பாதிக்காது. அதுக்காக நீங்கள் மன வருத்தம் பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா?
நீங்கள் மாமூலாக என்னென்ன பணிகளை செஞ்சீங்களோ செய்த பணிகளை செய்த வண்ணம் அப்படியே தொடரலாம். அதில் எந்த விதமான தடையோ குறையோ வராதுங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை ஐயாயிரத்தி எழுநூறு அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு தமிழ் சித்தர் யூடியூப் குழுமம் உங்களை மனமாற உங்களுக்கு நன்றி செலுத்துகிறது. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்ப்போமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மேஷராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இன்றைய நாள் இறை அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருப்பதால் தொட்டதெல்லாம் வெற்றி. ஆமாங்க. அதனால் நான்காம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருப்பதால் தாய் வழி சொந்தங்கள்லேருந்து சுப செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. தாயாரின் உடல்நிலையில் நல்ல தேற்றம் நேற்றம் முன்னேற்றம் இருக்கும். எந்த மாற்றமும் இருக்காதுங்க. புதிய முயற்சியை கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். எந்த முயற்சி புது புதுசாக நீங்கள் நினைச்சாலும் செயல்பட்டு ஆசைப்பட்டாலும் அதை கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்க. குழந்தைகள் மீது கொஞ்சம் வெறுப்பை காட்டாமல் இன்றைய நாள் இருங்க. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு இனிய அருமையான வெற்றி கலந்த அருமையான நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புதிய திடீர் முடிவுகள் செய்கிறீங்க. இன்னைக்கு கம்முன்னு இருப்பீங்க, இருந்தாலும் வந்து ஒரு முடிவு எடுத்துருவீங்க. அது மாதிரி ஆன்லைனில் சம்பார்த்தனை சம்பாதிக்கிறாங்கல்ல, அந்த விஷயத்தில் இருக்கிறவங்க இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்புங்க. ஆன்லைனில் நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு எதிர்காலத்தில் சில நன்மைகளுக்காக இன்றைக்கே ஒரு அதற்கான ஆதாரத்தை ஏற்படுத்துவீங்க. சிலர் கமிஷன் துறையிலிருந்து நல்ல சம்பாத்தியம் அன்றைக்கி உண்டுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி வருவாய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மூன்றாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சி நல்ல பலன் அளிக்கணும், அளிக்கும். அந்த நம்பிக்கையில் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே அமையுது. அதுக்கு இறை வழிபாடு அவசியம் தேவைங்க. அதுதான் மெயின். இன்றைக்கி வந்து நீங்கள் விநாயக பகவான்கிட்ட ஒரு சல்யூட் போட்டுவிட்டு இன்றைய நாள் துவங்குனீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் தடைப்பட்ட சில சுபகாரியங்கள் உங்களுக்கு ஆதரவாக ஃபேவராக பேசி முடிக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். பழைய மனை வீடு விற்கிறது வாங்கிறது அது மாதிரி செயலில் இருக்கவங்களுக்கு இன்றைக்கி நல்ல ஆதாயம் தரும். அதனால் மனசு உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுங்க. ஆக மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு சில விஷயங்களில் தாமதம் இருந்தால் கூட அது நன்மையில் தான் முடியும். இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். அதனால் உங்களுக்கு தாமதப்பட்டு ஆனால் நன்மையை கொடுக்கும். அதுதான் மெயின். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையும் இன்றைய நாள் கடவுள் வழிபாடு இன்னைக்கு நீங்கள் செய்யலாம். அதுக்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா நல்ல பலன் அளிக்கும். குறிப்பாக இன்றைக்கி நீங்கள் துர்க்கை அம்மனுடைய வழிபாடு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்ல பலனை உங்களுக்கு தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது துர்க்கை அம்மன். பழைய கடனை இன்னைக்கு தீர்க்கறதுக்கான யோசனை உங்களுக்கு தெரியும். எப்படி தீர்க்கலாம், என்னென்ன செய்யலாம் அப்படின்லாம் அதை பற்றி ஆசைப்படுவீங்க. அது ஒரு நன்மையிலே உங்களுக்கு முடியும். கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய லக்னத்திலேயே ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால சில அப்படி இப்படியான ஒரு நம்பிக்கை, ஒரு ஆசை இதெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வியாழன் உங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். பயணத்தால் வந்து விழிப்புணர்வு உங்களுக்கு கொஞ்சம் அவசியம் தேவைப்படக்கூடிய நாள் தான் இன்றைக்கி. கொஞ்சம் எச்சரிக்கையாகவே எங்கே போனாலும் போகணும். மனதிற்கு பிடித்த பொருள்கள் வாங்கி குடும்பத்துக்கு செய்வீங்க. அதனால் மனசுக்கு உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படும். ஆக இன்றைய நாள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஏற்ற நாளாக அமையும். கன்னிராசி கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெளிநாட்டு தொடர்பான செய்திகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல மதிப்பு ஏற்படுங்க இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் மனசில் ஒரு இனம் தெரியாத பயம் ஒன்று அப்பப்போ இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் அது நன்மையில் முடியும். பதினோராம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால லாபங்கள் அதிகம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு, சாரி கன்னிராசி அன்பர்களுக்கு.
துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுபமான நாளுங்க. உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இன்னைக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருந்தாலும் லாபத்தில் முடியும். இதில் ஆன்லைனில் இந்த தங்க பிஸ்னஸ், கோல்டு பிஸ்னஸ்லாம் பண்ணுறவங்களாம் இன்றைக்கி நல்ல ஒரு ஆதாயத்தை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு உங்களுக்கு உங்களுடைய பங்குகள் நல்ல மதிப்பு கூட்டி விற்கிறதுக்கான வாய்ப்பு, பங்குச்சந்தை மார்க்கெட் யூக வணிகம் ரொம்ப சிறப்பாக செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ஆதாயம் தரக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கும். அதில் மாற்றம் இல்லைங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வேலை காரணமாக வெளியூர் செல்றதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. அது மாதிரி வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதுனால வெளியூர் பயணத்தை கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு புனித ஸ்தலம் தரிசனம் செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு குடும்பத்தாரோட இன்றைக்கி சந்தோஷம் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நாளில் மனதிற்கு இனிய அன்பர்களை நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். அதில் மாற்றம் இல்லை.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எதிர் எதிர்பாராத செய்தி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கிறதுனால கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அது மாதிரி வியாபாரத்தில் லாபம் அதிகமாக இன்றைக்கி கிடைக்கும். மனசுக்கு ஒரு விதத்தில் சந்தோஷம் சந்தோஷம், ஒரு விதத்தில் லாபம், ஒரு விதத்தில் மனசு கொஞ்சம் சந்தோஷம் கம்மியாக இருக்கும். ஆக இரட்டை மனது இன்றைக்கி உங்களுக்கு. ஆமாங்க, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஆக சம சப்தமாக இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களுடைய ஆசைகள் இன்றைக்கி கொஞ்சம் விலக்கி வைக்கிறது நல்லது. முழுசாக உங்களுடைய ஆசைகள் அதில் ஈடேறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சந்திராஷ்டமம் எட்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சந்திராஷ்டம காரணம்னால சில காரிய தடங்கல்கள் அவ்வப்பொழுது ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் அதிக முதலீடுகள் எதுவும் செய்ய வேணாம். இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சுபமான பேச்சு, சுபகாரியங்களை பற்றி பேச்சு, இதெல்லாம் நல்ல முறையில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தும். சகோதரன் வழி ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். இளைய சகோதரி உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. ஆமாம்,
இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு ஆதரவு கை, உங்களுக்கு உங்கள் கை பக்கம் உதவி செய்யவும் ஆதரவு தெரிவிக்கவும் அன்பர்கள் இருப்பாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். இன்றைக்கி தனித்து நின்று போராடாமல் கூட்டுக்கு ஆள் இருக்கிறது மாதிரி இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பக்கபலமாக ஆள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மகர ராசி என்பர்களுக்கு சுபகாரியங்க பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரியாக இழுத்து இருந்ததெல்லாம் இன்றைக்கி முடிஞ்சிடும். நல்ல மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சகோதரன் ஒத்துழைப்பு கிடைக்கும். அதுதான் முன்னாடி சொல்லிட்டேன் உங்களுக்கு. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு நட்பு வட்டாரம், புதிய நண்பர்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏழாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால சுப காரியங்கள் தான் இன்றைக்கி மெயின் உங்களுக்கு. ஆமாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சொத்து ப பிரச்சனை இன்றைக்கி சாதகமாக உங்களுக்கு முடியுங்க. நீண்ட நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த குடும்ப சொத்து பிரச்சனையோ அல்லது புதிய சொத்தில் பிரச்சனை, வில்லங்கங்கள், போக்குவரத்து இதெல்லாம் இன்றைக்கி தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. கடன் பிரச்சனை கொஞ்சம் நெருக்கடியெலாம் கொஞ்சம் மாறும். இன்றைக்கி மனசுக்கு கொஞ்சம் திருப்தியான நாளாகவே இந்த நாள் இருக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு குடும்ப ஆதரவும் சரி, நண்பர்கள் ஆதரவும் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆறாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால தாய் வழி சொந்தங்கள் மூலமாகவும் ஆதரவு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் கும்பராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுவதற்கான அற்புதமான நாளுங்க இன்னைக்கு. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் குழந்தைகள் வழியில் கொஞ்சம் சந்தோஷம் ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனை இன்னைக்கு உங்களுடைய மனசு ஈடுபடும். அதில் ஜ வெற்றியும் கிடைக்கும். பூர்வீக சொத்து சம்பந்தமாக சில செயல்கள் செஞ்சு அதில் லாபத்தை ஈட்டுவீங்க. மீனராசி அன்பர்களை பொறுத்தவரை இன்றைக்கி உங்களுக்கு லாபம் உறுதியை உறுதி செய்யப்பட்டது தான். ஆமாங்க. ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால முயற்சிக்கு தக்க பலன் உண்டு என்பதில் மாற்றம் இல்லைங்க. ஆக இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் உண்டு, பண வரவு உண்டுங்க. இன்றைய நாள் அற்புதமான நாளாக இருக்குது மீனராசி அன்பர்களுக்கு. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்கள் வழி துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க வளமுடன்.